Om Sairam. என் அன்பு குழந்தையே, நடத்தியதும் நான் தான், நடத்தப் போவதும் நான் தான். தங்கமே, காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்துள்ளேன் தங்கமே. என்று என் பேச்சை நீ கேட்டே ஆகணும். என் செல்வமே, கரை சேர முடியாது என்று தெரிந்தும் தொட்டுச் செல்லும் அலைபோல்தான் என் மனதில் சில ஆசைகளும் என்று நீ கூறுகிறாய். நிதர்சனமான உண்மை. இரவுக்கு பின் பகலை தருகின்ற கடவுள், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற கடவுள் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் என் பிள்ளைக்கு இன்பத்தை நிச்சயமாக தருவான். கவலையே படாதே. உன் பகைவனுக்கு தெரியாது ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து நீண்ட நாள் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது என்று. காலம் அவனை விட்டு வைத்தால் கூட கர்மா அவனை விட்டு வைக்காது. நீ நினைக்கலாம் கெட்டது செய்கிறவன் நல்லா இருக்கிறான் என்று, கிடையாது. காலம் அவனை விட்டு வைத்தால் கூட கர்மா நிச்சயமாக அவனை விட்டு வைக்காது பார். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. கிடைப்பது கிடைத்தே தீரும். யாருக்கு எதை தர வேண்டும், எப்படி தர வேண்டும் என்பது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். கவலை வேண்டாம் என் பிள்ளையே, நீ காத்திரு. உனக்கு எப்போது நிம்மதி என்று தெரியவில்லையா? எது வேண்டும் என்று முடிவு செய்யாதே, எது வேண்டாம் என்று முடிவு செய். அது தானாகவே உனக்கு நிம்மதியை தந்துவிடும். அவமானங்களை சகித்து சாதிப்பவன் நீ. நிச்சயமாக ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்கப் போகிறாய். கவலையே படாதே. வாழ்க்கை கற்றுத்தரும் பாடத்திற்கு காலம் பதில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. நீதான் தங்கமே அதை கவனிக்க தவறி விடுகிறாய். நான் சொல்வது புரிகிறதா? ஒரு சிலவற்றை நீதான் கவனிக்க தவறி விடுகிறாய். நீ கோபப்படுகிறாய், அதீதமாக கோபப்படுகிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன் கோபம் பாசமானது அதிகமாக இருப்பதால் தான் கோபப்படுகிறாய் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. கோபப்படுபவர்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? பாசம் அதிகமாக இருக்கும், ரோசம் அதிகமாக இருக்கும். ஆனால் உன்னிடத்தில் வேஷம் கிடையவே கிடையாது. அதில் அவர்கள் அதை புரிந்தால்தான் என்ன, புரியாவிட்டால் என்ன? நீ வாழும் இந்த வாழ்க்கை முழு மனதாக நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய். சில விடைகளை நீயே தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஒன்று, நீ மன நிம்மதியோடு வாழ வேண்டுமானால் மாற்ற வேண்டியதை மாற்றுங்கள், மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்க முடியாததை நீக்கிவிடு தங்கமே. உனக்கு வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ சொல்லிவிட்டேன்.
வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ சொல்லிவிட்டேன். வாழ்க்கை என்பது போர்க்களம்தான், திரும்பவும் சொல்கிறேன். ஆனால் வாழ்ந்து பார்த்து விடு, வசந்தமான பொற்காலமாக இருக்கும். உலகம் என்பது உனக்காக இருக்கும்போது கலகம் என்பது எதற்காக? உன் கடமையை கண்ணில் வச்சுக்கோ, கவலையை மண்ணில் வச்சுக்கோ, உண்மையை மட்டும் உன்னில் வச்சுக்கோ, உன் உணர்வை மனதில் வச்சுக்கோ, அடக்கத்தை கொடு. உன்னுடைய உயர்வு என்பதை உயிரில் வச்சுக்கோ, ஆணவத்தை தள்ளி பொறுமையை சொல்லி வச்சுக்கோ. தங்கமே, எடுத்தமா கவுத்தமான முடிவு பண்ண வாழ்க்கை ஒன்றும் பாட்டில் அல்ல, வாட்டர் பாட்டில் அல்ல. அது ஊற வச்ச துணி மாதிரி துவைச்சமா தொங்க போட்டமான்னு போய்கிட்டே இருக்கணும். உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மனம் சற்றென்று பதட்டப்பட்டு கொண்டேதான் இருக்கும். படபடவென்று அடித்து கொள்ளும். உனக்கே தெரியாது ஏன் படபடக்கிறது என்று. ஏதோ நடக்கிறது, உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்கள். உன் அன்பு அங்கு வெளிப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த முடிவும் எடுத்து விடாதே, சற்று விலக்கி வைத்துவிடு. பதட்டம் அடங்கட்டும், உன் மனசுக்கு ஓய்வு கொடு, நிதானமாக யோசி தங்கமே. ஒரு பெண் என்பவள் எப்படி இருப்பாள் என்று உனக்கே தெரியாதா? வழிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்பவள் தான் பெண். தங்கமே, இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பது நீ கடவுளுக்கு செய்யும் பூஜைக்கு சமம். என்னிடம் சரணடைந்து விடு, நடப்பது அனைத்தும் நல்லதாக தெரியும். என்னிடம் சரணடைந்து விட்டால் நடந்ததை எண்ணி வருத்தப்பட தேவையில்லை, நடக்கப் போவதை எண்ணி பயப்பட தேவையில்லை. நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த சாயியை முழுமையாக நம்புகிறாய் தானே? நம்பணும், நம்பித்தான் ஆகணும். அப்பத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு விடிவெள்ளியாக பிறக்கும். ஒரு பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு அதற்கு என்ன தீர்வு என்று தெரியாமல் புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் என் அன்பு தங்கமே, என் அன்பு பிள்ளையே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை. காலையிலிருந்து இதை சொல்லத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டுள்ளாய். நீ அந்த பிரச்சனையை விட்டுடு, உன் சாய் பக்கம் திருப்பி விடு. உன் சாயியை நினச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்று முயற்சி செய். நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. இதை நம்பினால் உன்னால் இந்த பிரச்சனையை விட்டு நிச்சயமாக வெளிவர முடியும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் எதிரி என்ன நினைக்கிறான் என்று தெரியுமா? யாருக்கும் தெரியாமல் தவறு செய்து கொண்டிருப்பதை பெரும் திறமையாக நினைச்சுக்கிறான்.
தவறு செய்தால் மட்டும் தண்டனை கிடக்கும் என எண்ணக்கூடாது. ரொம்பவே நேர்மையாக இருந்தாலும் கிடைக்கும் பல இடங்களில் நடிப்பு தான் காப்பாற்றும். கடலில் கூட மூழ்கி விடலாம், தப்பில்லை, காப்பாற்ற 4 பேர் வருவார்கள். ஆனால் நீ கடனில் மட்டும் மூழ்கி விடாதே, ஒருத்தன் கூட வரமாட்டான், தெரிஞ்சுக்கோ. பணம் பத்தும் செய்யும், பகையை உண்டாக்கும். பணத்தை நீ சம்பாதிச்சுக்கோ. உன் மனதானது ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை நாடி ஏதோ நினைப்பு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், கடனில் மட்டும் மூழ்கி விடாதே, ஒருத்தன் கூட வரமாட்டான். உலகத்தை பற்றி தெரியவில்லையா? எவர் தேவைக்கும் நீ பொருளாகி விடாதே. யாரையாவது நீ தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும்தான் இருக்கணும். சொல்வதை கேள். ஏன்னா தேவை முடிஞ்ச பிறகு உன் நட்பு கூட துரோகமாகி விடுகிறது. தேவை துவங்கும் போது துரோகி கூட நட்பாகி விடுகிறது. நான் சொல்வதை கேட்டால் பாரம் இருக்காது, துரோகம் இருக்காது. ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடத்தையும் இழந்து விடுவாய். அந்த ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடணும். வெற்றி நிச்சயம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதை சொல்லத்தான் என் பிள்ளைக்கு காலையிலிருந்தே காத்து கொண்டிருந்தேன். உன்னை சுற்றி உறவுகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. மனிதம்தான் குறைந்து கொண்டிருக்கிறது. பொறுமை மிக மிக அவசியம் தங்கமே. வார்த்தையில், வாழ்க்கையில், வாகனத்தில் பொறுமை மிக மிக அவசியம். வலிகளை தாங்கி தாங்கியே உன் மனம் கல்லாகிவிட்டது என்று எனக்கு தெரியும். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். கவலையே படாதே. புரிந்து கொள்ளப்படாததை விட மிகவும் வேதனையாது தவறாக புரிந்து கொள்வதுதான். நான் சொல்வதை அனைத்து மனதில் ஏற்றுக்கோ. உனக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.